பாரதிய டாஸ்மாக் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தின மைதானம் அருகில் பாரதிய டாஸ்மாக் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தலைவர் என். ஜெயக்குமார் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் சி. கோபு அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். மாநில செயல் தலைவர் டி. நாகராஜன் ஜி முன்னிலை வகித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்கள் டாஸ்மாக் தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்க கண்டன உரை நிகழ்த்தினார். மேலும் அதனைத் தொடர்ந்து மாநில செயல் தலைவர் டி. நாகராஜன் ஜி செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்களுடைய முக்கிய கோரிக்கையான பணி நிரந்தரம் மற்றும் காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். ஊழியர்களின் பணி ஓய்வு ஐம்பத்தி எட்டில் இருந்து அறுபதாக உயர்த்த வேண்டும். அதேபோல் பணி நேரத்தினை காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை மட்டும் நிர்ணயிக்க வேண்டும். மேலும் மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டு வருவதாக பொய்யான குற்றச்சாட்டை கூறி வருகின்றனர். எனவே தமிழக அரசு டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இஎஸ்ஐ மருத்துவத்தில் சேர்க்க வேண்டும். டாஸ்மாக் பணியாளர்களை வைத்து காலி பாட்டில்களை திரும்பப் பெறுவதை டாஸ்மாக் நிறுவனம் கைவிட வேண்டும் என உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாகவும், அதேபோல் தமிழக அரசு எங்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்க வேண்டும் என கூறினார்.
நகரத்துல எப்படி அவருடைய வாழ்க்கையை நடத்த முடியும்? இப்ப திடீர்னு அவங்களுக்கு என்ன இருக்கு, பென்ஷன் வெறும் ரெண்டாயிரம், வெறும் ரெண்டாயிரத்தை வாங்கி அவர் என்ன பண்ணுவார்? ஆகவே ஐம்பத்தெட்டு வயது ஒரு இரண்டு ஆண்டுகளாவது குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கோம், இரண்டு ஆண்டுகளை அதிகப்படுத்துங்கள். எப்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்க பயன்படுத்தி ஐம்பத்தெட்டு அறுபது ஆக்கினீர்களோ அதே போல ஐம்பத்தெட்டு வயதை அறுபது வயதாக டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கு ஆக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, நாம என்ன சொல்றோம்னா, காலையில பத்து மணிக்கு திறங்க, ஒன்பது மணிக்கு அடைங்க. இப்ப பன்னெண்டு மணிக்கு தெரிஞ்சு பத்து மணிக்கு அடைக்கிறதுனால இப்ப பிஓஎஸ் சொல்லி அந்த கணக்கு வழக்குகளை முடிப்பதற்கு அந்த டாஸ்மாக் தொழிலாளருக்கு பன்னெண்டரை மணி ஒரு மணி ஆயிரும். ஆகவே பத்து மணிக்கு திறந்து எட்டு மணிக்கு நீங்க க்ளோஸ் பண்ணிருங்க. சட்ட ஒழுங்குக்கு நல்லது, காவல்துறைக்கு நல்லது. பத்து மணிக்கு குடிச்சிட்டு அவன் என்ன பண்றான்? என்ன பத்து மணிக்கு குடிச்சிட்டு வீட்லயும் அவனும் தூங்குறது இல்ல, குடும்பத்தையும் தூங்க வைக்கிறது இல்ல, இவங்க கணக்கு முடிக்க இவங்களும் தூங்குறதில்ல. ஒட்டுமொத்த தமிழகத்தையே சீரழித்துக் கொண்டிருக்கிற சட்டம். ஆகவே பாரதிய மருத்துவர் சங்கம், டாஸ்மாக் தொழிற்சங்கம் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது, பத்து மணிக்கு கடையை திறந்து எட்டு மணிக்கு முடியுங்கன்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். இந்த நான்கு கோரிக்கை ரொம்ப முக்கியமான கோரிக்கை, பணி நிரந்தரப்படுத்து. இப்ப சட்டம் மத்திய அரசு நான்கு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. அதுல இஎஸ்ஐ சட்டத்தையும் அவர்களுக்கு பொருந்தணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு டாஸ்மாக் தொழிலாளர்களை ஏமாற்றுவதற்காக பாதுகாப்பு ரீதியாக ஒரு சுகாதார திட்டம் என்று மருத்துவ காப்பீட்டை வைத்திருக்கிறது. அது தொழிலாளர்களை ஏமாற்றக்கூடியது. மத்திய அரசு கொண்டு வந்த இஎஸ்ஐ திட்டத்தில் அனைத்து டாஸ்மாக் தொழிலாளர்களையும் இணைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் குடும்பத்திற்கும் கொண்டு இஎஸ்ஐ பத்தி நமக்கு தெரியும், இஎஸ்ஐ என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு. மருத்துவ காப்பீடு மட்டுமல்ல, அவருக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட அரசாங்கம் கொடுக்கணும். சாதாரண எங்களுடைய ஊழியருக்கு ஒரு கால் ஒண்ணு முறிஞ்சிருச்சு, இஎஸ்ஐ திட்டம் இருந்திருந்தால் அவருக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு சம்பளம் கிடைச்சிருக்கும், மருத்துவ வசதி கிடைச்சிருக்கும், இன்னும் பெனிஃபிட் கிடைச்சிருக்கும். ஆனால் இந்த திட்டத்தின் மூலியமாக தமிழக அரசு டாஸ்மாக் தொழிலாளர்களை ஏமாற்றுகிறது. ஆகவே டாஸ்மாக் தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. அப்படி ஆர்ப்பாட்டம் நடக்க தவறினால், எப்போதும் மனிதன் எப்பொழுதுமே சாகின்ற போதாவது ஒரு நல்லது பேசுவான். ஆனால் இந்த அரசாங்கம் சாவது நிச்சயமாகிவிட்டது என்ற சாபத்தை நாங்கள் விட போறோம். அப்படி போற போதாவது எங்களுடைய டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தங்கராஜு, பாரதிய மருத்துவர் சங்கத்தினுடைய மாநில அமைப்பு செயலாளர்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய டாஸ்மாக் தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் என சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் பொருளாளர் சிபி பாபு நன்றி உரையாற்றினார்.